ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். சிந்திக்க புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் முப்பத்தி ஆறில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. கொஷின் பாருங்கள், மூணு மற்றும் ஐந்து ஆகிய இரு எண்களில் மூணை விட அஞ்சு பெருசுன்னு சொல்கிறாங்க என்பதை நாம் அறிவோம். இவ்விரு எண்களையும் குறை குறியினை பெற்றால் சமனின்மை மாற்றம் இருக்குமான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இதுக்கு கழித்தல் குறி நீங்கள் போட்டிங்கன்னா கூட இது கழித்தல் மூணை விட கழித்தல் அஞ்சு பெருசான்னு கேட்டுங்க. அது பெருசு கிடையாது, ஏன்னா தவறு. கழித்தல் மூணு தான் பெருசு, கழித்தல் அஞ்சை விட கழித்தல் மூணு தான் பெருசு. அப்போது இதுக்கு தான் நம்ம வார்த்தையில இங்கே எழுத போகிறோம். அப்போ பாருங்கள், மூணை விட அஞ்சு பெருசு என்பதை அறிவோம். ஆதலால் கழித்தல் அஞ்சு பார்த்தீங்கன்னா கழித்தல் மூணு தான் பெருசு, கழித்தல் அஞ்சை விட கழித்தல் மூணு பெருசு. ஏனெனில் கழித்தல் மூணிலிருந்து இரண்டு அலகுகள் இடப்புறமாக கழித்தல் ஐந்து இருக்கும். ஆகவே இரு எண்கள் மிகையாக இருக்கும்போது பெற்றிருக்கும் சமனின்மை இரு எண்களும் குறை குறியினை பெற்றால் மாறி. இவ்வளோ பெருசாக எழுதியிருக்கேன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதே கூட்டலில் இருக்கும்போது மூணை விட அஞ்சு பெருசு. அதே நீங்கள் கழித்தல் குறி போடும்போது கழித்தல் மூணு தான் பெருசு. ஏன்னா கழித்தல் அஞ்சு இடது பக்கமாக போகும். எவ்வளோ இடது பக்கமாக போகுதோ அவ்வளோ மதிப்பு அதோட குறைவும். அதுதான் சொல்கிறாங்க. கூடுதல் இருக்கும்போது சமனின்மை வந்து இருக்கும். அதே வந்து கழித்தலில் வரும்போது அது மாறி அமையும்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.